ஜூன் 27ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 20:17, அவர்களை அழிக்காதபடிக்கு என் கண் அவர்களை தப்பவிட்டது என்பதே. நம்முடைய பாவ அசுத்தங்களின் நிமித்தம் அழிவுக்கு நியமிக்கப்பட்டிருந்த நம்மை அவருடைய கண் தப்புவித்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய கண் எவ்வாறு நம்மை அழிவுக்கு தப்புவிக்கிறது என்பதை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். 2 நாளாகமம் 16:9 கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவுகிறது என்றால் இதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒன்றை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னவென்றால், தான் பாவம் செய்ததை உணர்ந்து தனக்கு மீட்பு கிடைக்காதா என்று ஏங்குகிற மனிதர்களை அவருடைய கண்கள் தேடுகிறது. அவ்வாறு கிடைக்கப்பெறுகிற மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய கண்களில் அவர்களுக்கு தயவு கிடைக்கிறது, அதோடு கிருபையும் கிடைக்கிறது. அந்த மகா கிருபை அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஜீவிப்பதற்கு காரணம் அவருடைய கண்களில் கிடைக்கப்பெற்ற தயவும் கிருபையுமே அன்றி வேறில்லை. ஆமேன். அல்லேலூயா.